பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. காலையில் ஒரு விவசாயி வந்திருந்தார். ஒரு 3 பாட்டில் கொண்டு வந்து பழைய பாட்டிலை கிட்டத்தட்ட அது எக்ஸ்பிரி ஆயிடுச்சு. வெட்டிசிலியம் லக்கானி, மெட்டாரேசியம் இதெல்லாம் எக்ஸ்பிரி ஆனதை கொண்டு வந்துட்டு இதை நான் செடிக்கு தெளிக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தார். ஏன்னா நான் போன வருஷம் வாங்கியிருந்தேன், ஒரு 1/4 லிட்டர் மட்டும்தான் பயன்படுத்தியிருந்தேன். மீதி பயன்படுத்தாமல் மறந்து ஒரு பக்கம் தவறுதலாக வச்சுட்டேன். இப்போ தான் எடுத்து பார்த்தேன். அதனால் இது டைம் முடிஞ்சிருச்சு, இதை பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படின்னு என்கிட்ட கேட்டிருந்தார். அவர்கிட்ட நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் சொந்தமாக பேட்டரி ஸ்ப்ரேயர் வச்சுருக்கீங்களா, நீங்களே தான் அடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாம், என்கிட்ட சொந்தமாக பேட்டரி ஸ்ப்ரேயர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ ஒன்றும் பயம் இல்லைன்னா தாராளமாக 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லிங்கிறத விடவே ஒரு 150 ml போட்டு மேலே தெளிச்சு விடுங்க. ஆனால் இது நீங்கள் புதுசாக வாங்குனீங்கல்ல, இதனுடைய டைம் முடியாததுக்கு முன்னாடி புதுசாக வாங்குற அளவுக்கு இந்த மருந்தை கேட்காது. ஓரளவுக்கு கவுண்ட் இருக்கும். இதில் நுண்ணுயிர்களுடைய எண்ணிக்கை பாதிக்கு பாதி குறைஞ்சிருக்கும். அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா 100 மில்லிங்கிறத விடவே ஒரு 150 ml போட்டு மேலே தெளிச்சு விடுங்க. நார்மலாக 100 மில்லி போடுவோம். இப்போ என்ன பண்ணுறோம், ஏன்னா இதனுடைய பவர் குறைஞ்சிருச்சு, அதனால் 150 ml போட்டு மேலே தெளிச்சு விட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த ரிசல்ட்டோட பாதி அளவாவது கிடைக்கும். ஒருவேளை நான் மருந்து அடிக்கிறவர் கூட்டிகிட்டு வந்து தான் மருந்து மேலே தெளிக்க வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது காஸ்ட் அதிகமாக இருக்கும். இந்த மருந்து அந்த அளவுக்கு பலனை கொடுக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தரைவழியில் மெட்டாரைசியம்லாம் தரைவழியில் கொடுத்து விட்டுட்டீங்கன்னா செலவில்லை. அப்போ அது மண்ணில் இருக்கிற தீமை செய்யக்கூடிய முட்டைகள், புழுக்கள், கூட்டுப்புழுக்களை அழிச்சிரும். அதனால் தரைவழியில் எல்லாத்தையுமே தரைவழியில் கொடுத்து விட்டுருங்க. சொந்த ஸ்ப்ரேயர் வச்சுருந்தீங்க அப்படின்னா செலவு நம்ம பண்ண தேவையில்லை அப்படின்னா 100 மில்லிங்கிறது 150 ml போட்டு மேலே தெளிச்சு விட்டுருங்க. வேஸ்ட்டாக கீழே ஊற்ற வேண்டாம். இந்த மருந்து பயோ மருந்து எக்ஸ்பிரி ஆனாலும் ஒன்று கேட்கும் அல்லது கேட்காத போகுமே தவிர்த்து உங்கள் பயிருக்கு எந்த விதமான பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாது. பயோ மருந்துக்கு தான் நான் சொல்கிறேன், கெமிக்கல் மருந்துக்கு இது செல்லாது. கெமிக்கல் மருந்து காலாவதி ஆயிருச்சுன்னா அதைய அடிக்க வேண்டாம், அது பக்க விளைவுகளை உங்கள் பயிருக்கு ஏற்படுத்திவிடும். பயோ மருந்துக்கு தான் சொல்கிறேன். எங்கள்கிட்ட இருக்கிற Pseudomonas viride, Azospirillum, Verticillium lecanii, Metarhizium அதுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன். மற்ற மருந்துகளுக்கு நான் சொல்ல முடிந்த அளவுக்கு பயோ மருந்துகளை உடனே பயன்படுத்துங்க. அப்படி தெரியாமல் தவறுதலாக இருந்துருச்சு அப்படின்னா ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ள மாறி இருந்துச்சு அப்படின்னா அதை மட்டும் பயன்படுத்துங்க. நீங்கள் அதுக்கோசரம் 5 வருஷம் கழிச்சு பயன்படுத்தினா அது கேட்கவே கேட்காது. ஒரு மாதம் தள்ளி போயிருச்சு எக்ஸ்பிரி டேட்லேருந்து, இப்போ 2024 ஒரு 1வது மாதங்கிறது 2வது மாதம் தள்ளி போச்சு, 3வது மாதத்துக்கு தள்ளி போச்சுன்னா இதையும் பயன்படுத்துங்க. ஒரு முறை சொல்கிறேன், பண்ணாரியம்மன் பயோ மருந்துக்கு மட்டும்தான் நம்ம வந்து சொல்கிறோம். கெமிக்கல் மருந்தை தயவு செய்து பயன்படுத்தி விடாதீர்கள். பண்ணாரியம்மன் பயோ மருந்து ஒரு மாதம் 2 மாதம் தள்ளி போயிருச்சு, நீங்கள் வாங்கின டேட்லேருந்து தள்ளி போயிருச்சுன்னா தாராளமாக பயன்படுத்துங்க. அது கிடைக்கிற ரிசல்ட் கிடைச்சிட்டு போகுது, வேஸ்ட்டாக மண்ணில் ஊற்ற வேண்டாம், பக்க விளைவுகள் வராது அப்படிங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை, தட்டுங்கள் விவசாயிகளே. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.